அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்கில் பற்றி பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் ஜாமெட்ரிக் வரிசையில் சரிவகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சரிவகத்தின் இணை பக்கங்களின் கூடுதல் 18 சென்டிமீட்டர், குத்துயரம் 15 சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பு. இங்கே எந்த வடிவத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? சரிவகம். இதற்கு முந்தைய வீடியோக்களை நாற்கரத்தை பற்றி பேசியிருக்கோம். அதற்கு முந்தைய வீடியோக்களை இணைகரத்தை பற்றி பேசியிருக்கோம். அனைத்தும் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க, அதை பயன்படுத்திக்கோங்க. ரைட், இப்போ இங்கே சரிவகத்தை பற்றி பார்க்குறோம். சரிவகத்தோட பரப்பு கேட்குறான். அப்போ சரிவகத்தோட பரப்புக்கு நம்மளுக்கு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். இப்போ சரிவகத்தின் பரப்பு என்ன formula? Half into H into A plus B சதுர அலகுகள். உங்களுக்கு ஒரு ஒர்க்கு கொடுக்குறேன். இந்த சரிவகத்தோட பரப்புக்கும் நாற்கரத்தின் பரப்புக்கும் ஒற்றுமை இருக்குது, ஒரே ஒரு வேற்றுமை இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிச்சு கமெண்ட்ல பதிவிடுங்க. ரைட், இப்போ நம்மளுக்கு இங்கே சரிவகத்தோட பரப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு யார் யார் தேவை? ஹச் தேவை, ஏ தேவை, பி தேவை. ஹச்சுங்கிறது குத்து உயரம். உயரம் எவ்வளோ? 15 சென்டிமீட்டர். இந்த ஏ பிளஸ் பி, ஏவும் பி இங்கே கூட்டிகிட்டு இருக்கு. அப்போ இணை பக்கங்களின் கூடுதல் அவனே என்ன சொல்லியிருக்கான்னு 18. அப்போ ஏ பிளஸ் பிங்கிறது என்னது? 18 சென்டிமீட்டர். இப்போ பரப்புக்கு என்ன ஃபார்முலா? ஆஃப் இன்ட்டு ஹச் எவ்வளோ? 15 இன்ட்டு ஏ பிளஸ் பி எவ்வளோ? 18. அடிப்போமா? ஓ ரெண்டு 2, 9 2 18. இப்போ 9 15 பார்க்குறோம். 9 10 என்ன? 90. 9 5 என்ன? 45. ரெண்டையும் கூட்டுங்க 5. 9 4 கூட்டினோம்னா என்ன கிடைக்கும்? 13. இப்போ விடை என்ன? 135. இது பரப்பா? பரப்புனா சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது. இது எந்த வருஷம் கேட்கப்பட்ட கேள்வினா 2013ஆம் ஆண்டு டிஇடியில் பேப்பர் 2 எக்ஸாமில் கேட்கப்பட்ட மிக முக்கியமான கேள்வி. அப்போ இந்த கணக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யாரோட பரப்பு தெரிஞ்சிருக்கணும்னா, ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும்னா சரிவகத்தோட பரப்புக்கான ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், சரிவகத்தின் பரப்பும் நாற்கரத்தின் பரப்பும் ஒரு இடத்துல ஒற்றுமையாக இருக்குது, ஒரே ஒரு இடத்துல வேற்றுமையாக இருக்குது. அதை நீங்கள் கண்டுபிடிச்சு சொல்லுங்கள். நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.